வருட வருடம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களது மாவட்ட கழக செயலாளர் சகோதரி திருப்பூர் விசாலாட்சி அவர்கள் ஒவ்வொரு வருடமும் இங்கே நலத்தர் கோட்ட நடத்தி வந்திருக்கிறார்கள் கொண்டிருக்கிறார்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நானும் வந்து அதில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு

சின்னதரே நடக்கிறது ஒருத்த வந்து :=\nஇணைஞ்சிருக்காரு. தொடர்ந்து சினிமா துறைய சேர்ந்தது போய் ஒரு கட்சியை சேர்ற பத்தி சொல்ல முடியாது. அண்ணன் செங்கோட்டையன் எம்ப்ளாயர்ர்கள் நீண்ட அனுபவம் மிக்கவர்கள் இன்னும் சில முக்கிய அனுபவம் மிக்கவர்கள் எல்லாம் இன்றைக்கு அங்கே சேர்கிறார்கள் என்றால் அதை சம்பந்தப்பட்டவர்கள் எந்த கட்சியில் இருந்து போகிறார்களோ அந்த கட்சியில் உள்ளவர்கள் அவர்களது அதற்கான காரணத்தை புரிந்து கொண்டு அதை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் எனது எண்ணம் கூட்டணி பற்றி நான் சொல்லிட்டேன் இன்னும் நாங்கள் எந்த முடிவு பண்ணல இன்னும் மார்க்கில் இருக்கிறது கூட்டணிக்காக

எல்லோரும் உணர்ந்து வருகிறார்கள் ஒற்றுமையாக இருந்தால்தான் வருங்காலத்திலே புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்களின் கொள்கைகளை தொடர்ந்து அம்மா அவர்கள் சொன்னது போல அடுத்த நூற்றாண்டுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் ஓரணியில் இணைய வேண்டும் என்று எல்லோரும் உணர்ந்து வருகிறார்கள் எனக்கு தெரிந்து இந்த தேர்தலுக்கு பிறகு தேர்தல் முடிவுகளுக்கு கொடுக்கின்ற பாடத்திற்கு பிறகு தூங்கிக் கொண்டிருப்பவர்கள் அல்லது தூங்குவது போல் நடிப்பவர்கள் மீண்டும் புரட்சி தலைவர் கண்ட அதே சட்ட திட்டத்தோடு இயக்கத்தை உருவாக்குவதற்கு ஒருங்கிணைவார்கள் என்று நம்புகிறேன் அதான் நான் சொல்றேன் யாரோ ஒரு சிலர் தங்கள் சுயநலத்தால பதவி ஆசையால சுயலாபத்திற்காக அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் பிரித்து விட்டார்கள் ஒன்று அவர்கள் திருத்த வேண்டும் அல்லது திருத்த வேண்டியவர்கள் அவர்களை தூக்கத்தில் இருந்து விழித்துக் கொண்டு திருத்த வேண்டும் இது தேர்தலுக்கு முன்பு நடக்குமா என்பது எனக்கு தெரியாது ஆனால் இந்த சட்டமன்ற பொறுப்பு தேர்தல் முடிவுகளை அவர்கள் பாடம் கற்றுக்கொண்டு உறுதியாக எல்லோரும் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் புரட்சி தலைவர் அவர்களில் உருவாக்கிய அந்த இயக்கத்தைவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு டெல்லியில உள்ள அரசு கிடையாது அம்மாவின் இயக்கம் புரட்சி தலைவர் கண்ட இயக்கம் அம்மாவின் எல்லாம் சொன்ன பாஜகவை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் ஒன்று தேர்தல முயற்சி செய்தார்கள் அதுபோல இப்பொழுதும் முயற்சி செய்வார் ஒரு கட்சியில கருத்து வேறுபாடுகள் இருக்கும் பொழுது அவர்களே எப்படி பேசி தீர்க்க முடியும் இன்னொரு மத்தியஸ்தர் தேவை என்கிற முறையில இன்னொரு கட்சியை சேர்ந்தவர்கள் கூட்டணிக்காக எல்லோரும் ஒற்றுமையில் இருக்க வேண்டும் என்று பேசுவதை நான் தவறாக நினைக்கவில்லை இது வந்து தலையிடுவதாக நான் நினைக்கவில்லை மிரட்டுவதாக நினைக்கவில்லை அதிகாரத்தை வைத்து மிரட்டுவதாக எல்லாம் சில பேர் சொல்கிறார்கள் ஊடகத்தில் டிபேட்ல பார்க்கிறோம் யாராவது ஒருவரை நட்பு ரீதியாக டெல்லிக்கு அழைத்து அவர் போய் சென்று வந்தால் அவரை மிரட்டிய கூப்பிடுகிறார்கள் அப்படிலாம் கிடையாது ஒரு ஒரு கட்சியை சேர்ந்தவர்களுக்குள் கருத்து வேறுபாடு இருக்கும் பொழுது கூட்டணியாக அந்த கட்சி ஒன்றுபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்களை கூப்பிட்டு பேசி சரி செய்ய முயற்சிப்பது ஒன்றும் மிரட்டுவதோ என்பது கிடையாது ஆம்டிஸ் பண்ணுவதோ கிடையாது என்பதை மாத்திர நேரத்தில் சொல்லிக் கொடுக்கிறார் நட்பு ரீதியாகத்தான் அவர்கள் அணுகி பேசி வைத்திருக்கிறார் அவர்களுடைய கருத்து நானும் தொலைக்காட்சியில் பார்த்தேன் பட் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் அந்த இயக்கத்தில் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து கடந்த மூன்று மாதங்கள் வரை அங்க இருந்தவர் தான் இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பிறகு இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால்தான் மீண்டும் அம்மாவின் கட்சி ஆட்சிக்கு வர முடியும் அம்மாவின் தொண்டர்கள் ஒன்றி வேண்டும் என்ற முயற்சி எடுத்தார் அதை விரும்பாதவர்கள் அவரை கட்சியை விட்டு நீக்கிறார்கள் அனுபவம் உள்ளவர் இளைஞரை போல சுறுசுறுப்பாக தேனி போல் செயல்படக்கூடியவர் அவர் போய் வீட்டில் போய் இருக்க முடியாது போர்வையை போத்திட்டு அதனால எதிர்க்கு அவர் அந்த தவறுகளை செய்பவர்களை திருத்துவதற்கு வழியிலே முயற்சி செய்தால் அவர் ஒரு வழியிலே சென்றிருக்கிறார் என்றுதான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் அவர் கோபதாவத்தில் எடுத்த முடிவாக நான் கருதவில்லை இரண்டு மாதங்களாக அவர் பொறுத்திருந்து நன்றி ஆலோசித்து இன்னொன்று உங்களுக்கு எல்லாம் தெரியும் நீங்களே அந்த பதவி சேர்த்தவர்கள் செங்கோட்டையன் அவர்கள் ரொம்ப நிதானமானவர் மென்மையானவர் அவர் நிதானமாக யோசித்து தான் அந்த முடிவை எடுத்திருக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன் செல்லூர் ராஜ காப்படியா பேசிட்டு இருப்பாரு இலைகள் உதிர்ந்து பத்தி நீங்க கேட்க போறது இல்ல பல விருதுகளாக இருப்பவர்கள் அந்த மரத்திற்கு உறுதியை கொடுப்பவர்கள் செங்கோட்டையர் போன்றவர்கள் விருதுகளாக இருக்கக்கூடியவர்கள் தான் போயிருக்காங்க அதை அவரு அவருக்கு புரியலன்னு நினைக்கிறேன் சரி காலம் அவர்களுக்கு புரிய வைக்கிற உறுதியாக அந்த நாம் செல்லாம் பின்பற்றினா உறுதியாக கொடுக்க தான் செய்வார் இல்லை நான் அதில் அரசாங்கத்தோட நடவடிக்கை தாண்டி பொதுவாக தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்கா இங்கே நாம் எல்லோரும் மதங்களை கடந்து ஜாதிகளை கடந்து உறவினர்களாக நண்பர்களாக இங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இங்கே சமுதாய நன்னிலக்கணம் மத நல்லிணக்கம் இதெல்லாம் அடிப்படையா இருக்கு பெரியார் போன்ற சமூக சீர்திருத்தவாதிகள் நம்மிடையே பிளவு இல்லாமல் எல்லோரும் சமம் என்கிற கொள்கையோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இதுல மத நல்லிணக்கத்திற்கோ தமிழ்நாட்டு அமைதிக்கோ கடவுளின் பெயரையோ மதத்தின் பெயரையோ ஜாதியின் பெயரையோ யாரும் பயன்படுத்தி சுமூகமாக தீர்க்கப்பட வேண்டிய விஷயங்களை அதை அரசியல் படித்து தேவையற்ற பிரச்சனைகள் கலவரங்கள் உருவாகாமல் அனைத்து கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் நாங்கள் உட்பட எல்லா கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் இயக்கங்களைச் சேர்ந்தவர்களும் அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் பொறுப்போடு செயல்பட வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மேம்பாடு இதுதான் தமிழ்நாட்டு மக்களின் விருப்பம் கூட ஜாதி மதங்களை கடந்து நாம் எல்லோரும் அமைதியாக ஒரு சுமூகமான நிலை நிலவ வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் அதை அரசாங்கமும் சரி நீதிமன்றமும் சரி அதை சரியாக செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன்

அதுல உள்ள கட்சிகள் இப்ப ஒரு கூட்டணியில் உள்ள கட்சிகள் நீங்கள் எதிர்பாராத விதமாக வெற்றியை நோக்கி அவர்கள் அணிவகுப்பார்கள் என்பதுதான் எனக்கு நான் அனுமானிக்கிற செய்தி நாலு அணிதான் உங்களுக்கு தெரியும் அப்புறம் என்ன புதுசு திரும்பி திரும்பி கேட்டு நாலு நீங்களே சொல்லுங்க ஏதாவது நாலு அணி இருக்கு அவர் சீமான் அவர்கள் தனித்து போட்டுக்கிறாங்க அது இல்லாம மூன்று அணி இருக்கு ஆளும் திமுக கூட்டணி என்டிஏ கூட்டணி விஜய் தலைமையில் ஒரு வலுவான கூட்டணியை அமைகின்ற வாய்ப்பு இருப்பதாக எனக்கு செய்திகள் வருகின்றன நான் ஏதாவது நாலு உடனே அதோட போவீங்களா அதோட அப்படி இல்லை நான் யாரோட போறதை பற்றி எந்த முயற்சி முடிவும் எடுக்கவில்லை என்னோடு கூட்டணிக்கு தலைமையேற்றிருக்கின்ற சில கட்சிகள் எங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அது இறுதி வடிவம் அடைந்த பிறகு உறுதியாக உங்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அரசியல் இயக்கம் ஒரு கூட்டணியில் நாங்கள் எங்களுக்கு தகுதியான வேட்பாளர்கள் போட்டியிட வேண்டும் என்கிறது இயற்கையான ஒரு எதிர்பார்ப்பு தானே வேற ஒன்று கண்டிஷன்லாம் யார்கிட்டையும் நாங்கள் போடுகின்ற பழக்கங்கள் கிடையாது நட்பு பேசி சுமூகமாக அதை முடித்துக்கொண்டு உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் வெற்றி பெறும் என்பதை மாற்றம் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டிருக்கிறேன் இன்றைக்கு மாலை கோயம்புத்தூர்ல நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மாலைக்கு இங்கே திருப்பூர்ல நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் திரும்பவும் கோயம்புத்தூர்ல ஒன்பதாம் தேதி இரண்டு தொகுதிகளில் நிர்வாகிகள் ஆலோசனை தேர்தலை நோக்கி எங்கள் கிளைக்கழக முதல் அனைத்து நிலை நிர்வாகிகளையும் தேர்தலுக்காக அவர்களை தயார்படுத்துவதற்கான சவுக்கு சக்கர் சொல்வதற்கெல்லாம் அதே சவுக்கு சக்கர் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அதே நீங்க என்ன பேசுறாரு தெரியும் அதனால அவர் சொல்வதற்கெல்லாம் எனக்கு நல்ல நண்பர் தான் எனக்கு அறிமுகமானவர் தான் அவர் எதற்காக அப்படி பேசுறாரு தெரியல அவர் ஒரு ஆதரவு நிலை எடுப்பாடு எடுக்கிற எடுத்திருக்கிறதுனால எல்லாரும் எடுக்கிற அவசியம் இல்லை எங்க நிலைப்பாட்டை அவர் புரிந்து கொள்வார்